கர்ம யோகம் அப்படின்னா என்னன்னா, கணக்கு பார்க்காமல் வேலை செய்வது. அது என்ன கணக்கு பார்க்காம வேலை செய்யறதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்க எல்லாத்தையும் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த வகுப்புல கலந்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் வாயை திறந்து சொல்ல வேண்டாம், இந்த கேள்விக்கு சிந்தியுங்கள். யாரையாவது பழி வாங்கணுமா? உங்களுக்கு யாரையாவது பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள பத்தி சிந்திங்க. இப்போ ஒரு பேப்பர் கொடுக்குறேன், சும்மா கற்பனை. இப்போ ஒரு பேப்பர் பேனா கொடுக்குறேன். யாரையாவது பழி வாங்கணும் அப்படின்னா யாரை பழி வாங்கணும் அப்படின்னு, யாரை பழி வாங்கணும் அப்படின்னு லிஸ்ட் போடுங்க. இப்போ நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு 4-5 பேர் ஞாபகம் வந்தாங்களா? சில பேர்த்துக்கு ஒரே ஒருத்தர் தான் ஞாபகம் வந்திருப்பாரு. சில பேருக்கு ஒரு 10-50 பேர் ஞாபகம் வந்திருப்பாங்க. இது எல்லாம் பாருங்க, நமக்கு வந்து பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு தோணும் பொழுது நமது எண்ணம் எப்படி இருக்குன்னா, நமக்கு துரோகம் செய்த, நம்மை ஏமாற்றிய, நம்மளை கடுப்பாக்கிய, நம்ம வாழ்க்கையை நாசம் செய்த ஒருத்தர் ஞாபகம் வச்சுட்டு அவரை பழி வாங்கணும் அப்படின்னு பொதுவாக தோணி இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு எதுவுமே தோணாமல் இருந்திருந்ததுன்னா ஓகே குட். நான் என்ன சொல்ல வரேன், ஜென்ரலாக பேசுகிறேன். பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் என்ன தோணும்னா, நமக்கு துரோகம் பண்ணுன, நம்ம ஏமாத்தின, நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ண ஒருத்தர் ஞாபகம் வருவாங்களா இல்லையா? இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, நம்மளை யாராவது ஏமாத்தினா, நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ணா அவங்கள மட்டும் பழி வாங்கணும்னு யோசிக்கிறோமே, நமக்கு நல்லது செஞ்சாங்க அதனால அவங்கள நான் பழி கழி வாங்குவேன், அதே மாதிரி நல்லது பண்ணுவேன்னு ஏன் சிந்திக்கவில்லை? இந்த மாதிரி ஆங்கிள் யோசிச்சு பாருங்க. கர்ம யோகம் புரியும்.